வாங்க, இன்றைக்கி நம்மளுடைய ஹெல்த்தி ஃபுட்டு பார்க்க போகிறோம். என்னென்ன ஃபுட்டுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் டால் வச்சுருக்கேங்க. அங்கே பார்த்தீங்கன்னா முருங்கைக்காங்க சாம்பார் பண்ணியிருக்கேன். முருங்கைக்கான்னு எடுத்துக்கிட்டோன்னா இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம், இரும்பு சத்து, தாது உப்பு எல்லாமே இதில் இருக்குங்க. எலும்பில் இருக்கிற முட்டுகளை வந்து வலியுறுத்தோங்க. அது தவிர எலும்பு தேய்மானம் வந்து குறைக்குதுங்க. ரத்த அழுத்தத்தையும் ரத்த சோகையும் குறைச்சி நல்லபடியாக நம்மளை வச்சுக்கிறதுங்க இந்த முருங்கைக்காங்க. முருங்கை முருங்கை மரம் வச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப எல்லாமே நல்லதுங்க. இந்த இரும்பு சத்து எல்லாருக்கும் இப்போ கால்வலிக்கு ரொம்ப உகந்தது இந்த முருங்கை கீரையும் இந்த முருங்கை குழம்பு சாப்ப காயும் சாப்பிட்றதுங்க. அது தவிர சர்க்கரை நோயையும் கல்லீரையும் கல்லீரலையும் பாதுகாக்குதுங்க. ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை வந்து இது குறைக்குதுங்க. முருங்காய் வந்து சர்க்கரை அளவை குறைக்குது. அது தவிர கண் பார்வையை வந்து சரி செய்யும். அது கண் போ கண் பார்வை, கண் பொறை, அந்த மாதிரி மாலைக்கண் அதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு கருவின் வளர்ச்சி வந்து ரொம்ப உதவியாக இருக்குங்க. குழந்தைக்கு உள்ள மூளை மண்டலம், நரம்பு மண்டலம் இதுக்கெல்லாம் ரொம்ப உகந்ததுங்க. அது தவிர நரம்புகளை வந்து பிரச்சனை இருக்கிறவங்க இதை சாப்பிட வேண்டியதுங்க. தசை நீர் நீர் வழி நீரழிவு நோய் இருக்கிறவங்களுக்கு இது சிறந்தது. அது தவிர தொற்று நோய் உள்ளவங்களுக்கு கிருமிகளை வந்து எதிர்த்து போராடும் ஆற்றலை கொண்டதுங்க இந்த முருங்கைக்காங்க. ஸோ ரத்த அழுத்தம் அழுத்தம் சரியாக இருக்கிறத சரி செஞ்சு நம்ம இருதயத்தை பாதுகாக்குதுங்க. அது தவிர வறண்ட இரம்பல் அந்த மாதிரி பிரச்சனைக்கும் இது வந்து இந்த முருங்காய் உதவுதுங்க. ஸோ ஆஸ்மால பிரச்சனையில் பாதிக்க பிரச்சனை படுறவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு இது சிறந்தது. தொண்டைக்கு பாதுகாப்பு கொடுக்குதுங்க இந்த முருங்கைக்காய் வந்து சாப்பிட்டோன்னா. ஸோ நுரை நுரையீரல் பிரச்சனையும் இந்த முருங்கைக்காய் வந்து தீர்க்குதுங்க. இவ்வளோ ஒரு சாதாரண முருங்கைக்காயில் இவ்வளோ நன்மை இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கேரட்டுங்க. நம்ம வந்து கேரட்டுன்னு சொல்கிறோம். அது பார்த்திங்கன்னா வெறும் எல்லாருக்கும் கண்ணை மட்டும் தான் தெரியுங்க. ஆனால் கிடையாதுங்க. ரத்த சோகையை வந்து குறைக்குது. ரத்த அழுத்தத்தை வந்து சோகையை குறைச்சி ரத்த அணுக்களை வந்து உற்பத்தி செய்யுங்க. இதில் விட்டமின் ஏ வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம கண் பார்வையை வந்து நல்லபடியாக வச்சுக்கோங்க. மூளை உறுப்புக்களை வந்து செயல்பாடு செயல்பாடுங்க இது கேரட்டு. அதனால் ஞாபக சக்தி வந்து அதிகமாக இருக்குங்க. ரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தும், இருதயத்தை வந்து பாதுகாத்து வச்சுக்கோங்க. ஸோ அதனால் மாரடைப்பு குறையுங்க. இதில் பொட்டாசியம் வந்து அதிகமாக இருக்குது. பக்கவாதம், ஸ்ட்ரோக்கு அந்த மாதிரி இதுக்கும் இது உகந்தது. ஸ்கின்னை வந்து பாதுகாக்குங்க. நீரழிவு நோயை தடுக்குங்க. அடிக்கடி நம்ம சாப்பிட்டு வந்தோன்னா சர்க்கரையில் உள்ள சர்க்கரை ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துது. அது தவிர கால்சியம் அதிகமாக இருக்குங்க இதில். இந்த சாதாரண கேரட்டு அது வந்து எலும்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் கே இருக்குங்க. அதனால தான் நமக்கு வந்து ரொம்ப எலும்புகளெல்லாம் பாதுகாத்து வச்சுக்கோங்க. உடல் எடையை வந்து குறைக்குது. இது வந்து உடல் எடையை குறைக்குது. கால்சியம் அதிகமாக இருக்கனால எலும்புகளை பாதுகாக்குதுங்க. அது தவிர விட்டமின் கேவும் இதில் இருக்குது. ஸோ எலும்புங்களை ரொம்ப ரொம்ப வலுவுறுத்துங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அது தவிர சர்ம பொலிவை வந்து இதில் இருக்குங்க. சுருக்கம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. நோய் மண்டலத்தை வந்து வலுவுறுத்துங்க இந்த கேரட்டு. இருதய நோயை வந்து பாதுகாக்குது. தினமும் நம்ம ஜூஸாக குடித்தோன்னா இருதய குழாயில் உள்ள அடைப்புகளை வந்து குறைக்க வாய்ப்புள்ளதுங்க. ஏன்னா இதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால. அது தவிர கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுது. கல்லீரல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்து அமிலத்தன்மை வந்து குறையுங்க. மலச்சிக்கலை வந்து குறைக்குதுங்க. சுவாச பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. புற்றுநோயும் இது குறைக்குதுங்க. ஸோ சாதாரண கேரட்டுக்கு இவ்வளோ மகத்துவம் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டு ரசம் பண்ணியிருக்கேங்க. தக்காளியும் தூதுவளையும் போட்டு ரசம் பண்ணியிருக்கேன். அது பார்த்திங்கன்னா நம்ம தூதுவளைன்னு எடுத்தோன்னா எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச தூதுவளைங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. மூர்ந்ததுங்க. சளி, இரும்பல் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. தக்காளின்னு எடுத்துக்கிட்டோன்னா இருதயத்தையும் மூளையும் நல்லபடியாக வச்சுக்கும். கெட்ட கொழுப்புக்களை வந்து குறைக்குதுங்க. நுரையீரல் புற்றுநோயை குணப்படுத்துது. கண் பார்வைக்கே குறைக்குதுங்க. வீக்கம் ஏதாவது உடம்புல இருந்தால் அதையும் குறைக்குது. சர்க்கரை நோயாளிக்கு ரொம்ப சிறந்ததுங்க. எலும்பு தேய்மானம் அந்த மாதிரி புண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா உடனே ஆறிடுங்க. தக்காளியில் இவ்வளோ நன்மை இருக்குங்க. அது தவிர அலர்ஜி, தும்பல் அந்த மாதிரி பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. சிறுநீரக பிரச்சனைக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி முடியை வந்து ரொம்ப பளபளன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச செம்பருத்தி பூங்க, அது பார்த்தீங்கன்னா அந்த மகரந்தத்தை எடுத்து இதழ்களை சாப்பிட்டோன்னா படபடப்பு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சாப்பிட வேண்டியது. டெய்லி நம்ம ரெண்டு ரெண்டு பூவை எடுத்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லதுங்க. நரம்புகளையும் ரத்த ஓட்டத்தையும் சீராக்குங்க. தலைமுடியை வந்து கரு கருன்னு அடர்த்தியாக வச்சுக்கோங்க. உடலை வந்து சூடை வந்து குறைக்குங்க. பெரும்பாலும் வாய்ப்புண்ணு, வயிற்று அந்த மாதிரி வயிற்று புண்ணு இருக்கிறவங்களுக்கு டெய்லி சாப்பிட்டோன்னா சரியாயிருங்க ஒரு மாதத்தில். அது சிறுநீர் எரிச்சல் அந்த மாதிரி இருக்கிறவங்க செம்பருத்தி பூவை ஒரு ஒம்பது இழல்களை தண்ணீரில் காய்ச்சி குடிச்சு வந்தோன்னா சிறுநீர் பிரச்சனை வந்து தீருங்க. இதய பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது இரத்த அழுத்தத்தையும் இரத்த குழாயில் உள்ள அடைப்புகளையும் சரி செய்யும். ஸோ தண்ணீரில் வந்து கொதித்து சாப்பிட்டோன்னா இதய பிரச்சனைப்பட்ட சம்பந்தமானதை சரி செய்யுங்க. மாதவிடா பிரச்சனைக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த செம்பருத்தி பூங்க. அதை வந்து நம்ம சோறில் கலந்து குடித்தோன்னா மாதவிடா பிரச்சனை, வெள்ளைப்படுது, கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க இது. இந்த செம்பருத்தி ஞாபக சக்தி அதிகமாக்குங்க. தண்ணீரில் நம்ம கொதிக்க வச்சு குடித்தோன்னா ஹீமோகுளோபினும் அதிகமாகும். உடல் எடையை குறைக்கலாம். முகம் வந்து பளிச்சுன்னு இருக்கும். உடம்புல வந்து கூலிங் இருக்குங்க. முடியை வந்து பாதுகாக்குது. இந்த இலையை அரைச்சி குடிக்கிறப்போ அரைச்சி குடித்தா உடம்புல முடி கொட்டுறது கம்மியாகுங்க. பளபளன்னு நம்ம முகமும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுருக்கம் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லதுங்க. சாதாரண செம்பருத்தின்றோம். அங்கே பார்த்தீங்கன்னா கொய்யா, எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச கொய்யா இலை டீங்க. இது சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க. வெந்தயம் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா ஊசி லெவலுக்கு போக தேவையில்லை. இந்த மாதிரி எல்லாருக்கும் இப்போ நிறைய பேருக்கு ப்ரெஷரும் சுகர் ஹார்ட் ப்ராப்ளம் இதுதாங்க மெயினாக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்து சாப்பிட்டோன்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கலாங்க. Thank you.